வணக்கம். இன்னைக்கு வந்து தமிழக சட்டப்பேரவையில் வந்து விதி எண் 110 கீழ் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறைந்த தலைவர் திரு பி.கே. மூக்கையா தேவர் அவர்களுக்கு உசிலம்பட்டியில் மணிமண்டபம் அமைக்கப்படும் என்பது. யார் இந்த மூக்கையா தேவர் அப்படிங்கிறது நிறைய இந்த கால தலைமுறையினருக்கு தெரியாது. ஸோ அவரை பற்றியான ஒரு சின்ன குறிப்பு சொல்லலாம் அப்படின்ட்டு. அதாவது மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பக்கத்தில் இருக்க பாப்பாம்பட்டி என்கிற ஒரு கிராமத்தில் பிறந்தவர் தான் வந்து பி.கே. மூக்கையா தேவர். அவர் வந்து சின்ன வயசுலேயே வந்து ஒரு துடிப்புமிக்க இளைஞராக, நல்ல படிப்பு ஆர்வம் உள்ளவராக வளர்ந்துருக்காரு. ஸோ அவர் பிறந்த அந்த பிரமலை கள்ளர் சமுதாயத்தையும் மறவர் சமுதாயத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர்கள் வந்து குற்றப்பரம்பரை சட்டம் அப்படிங்கிற ஒரு சட்டத்தால், கைரேகை சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனால் ஒடுக்கப்பட்டிருந்தாங்க. அதுக்கு எதிராக வந்து திரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து போராடினார். ஸோ அவரோட செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு அவர் கூடவே அவர் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி, அதாவது சுபாஷ் சந்திரபோஸ் வந்து காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு வந்து ஆரம்பித்த அந்த கட்சியோட தமிழக தலைவராக திரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் துணைத் தலைவராக திரு பி.கே. மூக்கையா தேவர் அவர்களும் விளங்கினார்கள். பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு அப்புறம் அந்த கட்சியை மிக சரியான அளவில் வழி நடத்தி கொண்டு போன பெருமை திரு பி.கே. மூக்கையா தேவருக்கு உண்டு. 1952 நடைபெற்ற முதல் சட்டப்பேரவை தேர்தலில் வந்து பெரியகுளம் தொகுதியில் போட்டியிட்டு காங்கிரஸ் வேட்பாளரை விட நல்ல வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதுக்கப்புறம் நடந்த தேர்தல்களில் ஏறக்குறைய தொடர்ந்து 5 தேர்தல்களில் வந்து பார்த்திங்கன்னா உசிலம்பட்டி தொகுதியில் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டப்பேரவை உறுப்பினராக சட்டமன்ற உறுப்பினராக போகிறாரு. அதுக்கப்புறம் ஒரு தடவை ராமநாதபுரம் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராகவும் போட்டிட்டு வெற்றி பெற்று டெல்லிக்கும் பாராளுமன்றத்துக்கு போகிறாரு. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவராக அந்த ஒரு பர்டிகுலர் அந்த ஏரியாக்குள்ளே மட்டுமே அவர் இருந்தால் கூட அதை வந்து தன்னிகரற்ற ஒரு தலைவராக வழங்கியிருக்காரு. ஏன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்தோட வாக்கு மட்டும் பெற்று இப்படி தொடர்ச்சியாக 6 தடவை யாராலையும் வெற்றி பெற முடியாது. ஸோ அதை வந்து மிக சிறப்பாக பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட மாநில இல்லை தேசிய அளவிலான தலைவராகவும் அவர் விளங்கியிருக்கார். துணைத் தலைவராக இருந்து அப்புறம் தலைவராகவும் இருந்திருக்காரு. ஸோ அவரோட பெரிய அச்சீவ்மெண்ட்டு அப்படின்னு சொல்லலாம் என்னென்னா, காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து 1967 காலகட்டங்களில் வந்து முத முறையாக வந்து திமுக ஆட்சி அமைக்குது. பேரறிஞர் அண்ணா வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்கும் போது இவர் வந்து தற்காலிக சபாநாயகராக இருந்து அண்ணாக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தது திரு பி.கே. மூக்கையாத்தேவர் அவர்கள். அதே மாதிரி பிற்காலத்தில் எம்ஜிஆர் அவர்கள் திமுகலேருந்து விலகி அதிமுக ஆரம்பித்து அவர் முதலமைச்சராக பதவியேற்கும் போது மிக மூத்த ஒரு உறுப்பினராக தற்காலிக சபாநாயகராக இருந்து எம்ஜிஆர் அவர்களுக்கும் பதவி பிரமாணம் செய்து வைத்தவர் திரு பி.கே. மூக்கையாத்தேவர். ஸோ அந்த வகையில் வந்து ஒரு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தலைவராகவும் விளங்கியிருக்காரு. ஸோ இவர் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வின் பண்ணாருன்னு சொன்னோம் இல்லையா, அந்த டைமில் தான் அவர் வந்து டெல்லியில் பேசும்போது தான் அந்த கச்சத்தீவு பிரச்சனை வந்திருக்கு. இன்னைக்கு வரைக்கும் கச்சத்தீவு பிரச்சனையை பற்றி எல்லாரும் அடிச்சுக்கிட்டுறாங்க. பட் அப்பவுமே அவர் வந்து கச்சத்தீவு தார வாக்கக்கூடாது இலங்கைக்கு அப்படின்னு சொல்லி அவர் பயங்கரமாக அவர் பேசின பேச்சுகள் இருக்குது. இன்னமும் அவை குறிப்பில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதை பற்றி ஒரு புத்தகமே அவர் வெளியிட்டிருக்காரு. ஸோ வேற என்ன ஒரு சோஷியல் ரெஃபர்மேஷன் பண்ணார் அப்படின்னா, அவர் சார்ந்த அந்த சமூகம் வந்து கல்வியாக இருக்கட்டும், இல்லை பொருளாதாரமாக இருக்கட்டும், இல்லை சமூக ரீதியாகவும் வந்து ஒரு பின்தங்கிய ஒரு சமுதாயமாக இருந்ததை அவர் வந்து அதை கல்வியால் மட்டும்தான் அதை மேம்படுத்த முடியும் அப்படிங்கிறத ரொம்ப தீர்க்கமாக நம்பி நிறைய பள்ளிகள், அதாவது கள்ளர் மீட்பு பள்ளிகள் அப்படின்னு சொல்லி நிறைய பள்ளிகள் அந்த சைடில் உண்டு. எங்கன்னா உசிலம்பட்டி அந்த சைடு, தேனி அந்த சைடில். அது மட்டும் இல்லாமல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி, கலைக்கல்லூரிகள் அப்படின்னு சொல்லி உசிலம்பட்டியாக இருக்கட்டும், இல்லை ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியாக இருக்கட்டும், இல்லை திருநெல்வேலி மாவட்டம் மேல நீலித நல்லூராக இருக்கட்டும், இந்த 3 ஏரியாலையும் வந்து தேவர் காலேஜ், பிஎம்டி காலேஜ்னு சொல்லுவாங்க, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் காலேஜ்னு. இன்னமும் வந்து அந்த மேல நீலிதநல்லூர் காலேஜில் படித்த பல கிராமத்து இளைஞர்கள் பட்டப்படிப்பு முடித்து அவங்க வந்து பெரிய பதவிகளில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கு எல்லாமே வித்திட்டது கல்வி தந்தையாக இருக்கக்கூடிய திரு பி.கே. மூக்கையாத்தேவர் அவர்கள். அவரை வந்து தேவர் தந்த தேவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து முத்துராமலிங்க தேவர் தந்த தேவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உறங்கா புலி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரொம்ப அலர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்குன்னு. ஸோ அந்த வகையில் வந்து மிக சிறந்த ஒரு தலைவருக்கு ஒரு ஒரு மணிமண்டபம் அமைக்கப்படும் அப்படின்னு இன்னைக்கு சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்கிறது உள்ளபடியே ஒரு பெரிய மகிழ்ச்சி அளிக்கிறது. அவருக்கு மணிமண்டபத்துடன் சிலையும் அமைக்கப்பட வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அவருக்கு அரசரடியோ ஏதோ ஒரு இடத்துல நம்ம மதுரை பக்கத்தில் சிலை இருக்குது. இருந்தாலும் இது கூட சேர்ந்து அதுவும் வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற கோரிக்கையும் அவர் வச்சுருக்காரு. ஸோ எப்படி இருந்தாலும் திரு மூக்கையா தேவர் அவர்களின் புகழ் நினைவு வந்து எப்போதுமே அந்த கல்லூரிகள் அங்கேருந்து மக்கள் படிச்சுட்டு வெளியே வர்ற வரைக்கும் அவரோட நினைவுகள் இருக்கும். அந்த நேரத்தில் அவருக்கும் நம்ம ஒரு நினைவஞ்சலியை செலுத்துவோம். வணக்கம்.